நத்தம் கரியச்சேரி அங்கன்வாடி மையத்தில் போலியோ சொட்டு மருந்து முகாம் ஒன்றிய ஊராட்சி மன்ற கூட்டமைப்பின் தலைவர் கரியச்சேரி சேகர் துவக்கி வைத்தார். போலியோ எனும் இளம்பிள்ளை வாதம் நோயை முற்றிலும் ஒழித்திட தமிழ்நாட்டில் 43,051 மையங்களில் 5 வயதிற்கு உட்பட்ட அனைத்து குழந்தைகளுக்கும் போலியோ சொட்டு மருந்து வழங்கும் முகாம் இன்று தொடங்கியது. அதன் ஒரு பகுதியாக செங்கல்பட்டு மாவட்டம் சதுரங்கப்பட்டினம் அரசு வட்டார ஆரம்ப சுகாதார மையம் சார்பில் 57 இடங்களில் போலியோ சொட்டு மருந்து வழங்கும் முகாம் நடைபெற்றது. நத்தம் கரியச்சேரி ஊராட்சிக்கு உட்பட்ட கரியச்சேரி அங்கன்வாடி மையத்தில் திருக்கழுக்குன்றம் ஒன்றிய ஊராட்சி மன்ற தலைவர்கள் கூட்டமைப்பின் தலைவரும் நத்தம் கரியச்சேரி ஊராட்சி மன்ற தலைவருமான கரியச்சேரி சேகர் குழந்தைகளுக்கு சொட்டு மருந்து வழங்கி முகாமினை துவக்கி வைத்தார். இதில் அங்கன்வாடி மைய பணியாளர்கள், செவிலியர்கள் பலர் உடனிருந்தனர். பெற்றோர்கள் தங்கள் குழந்தைகளை ஆர்வத்துடன் சொட்டு மருந்து முகாமிற்கு அழைத்து வந்தது குறிப்பிடத்தக்கது.
ஓகே ஓகே, சரியா போச்சு. ஐ ஊத்து ஊத்து ஊத்துமா.
இல்ல, அவ்வளவுதான். இது வந்து
பாரு, இங்க பாரு தடி.
எத்தனை பேர்?
4 பேர் தானா?
போதுமா?
போதும்.
இல்லையா? இல்லை இல்லை இல்லை, அதான் அதான் சொல்லலாம். ஆ சொல்கிறேன். ஆ போடுங்க போடுங்க.
ஆமா.